ஹாய். ஸோ வந்து பார்த்திங்கன்னா தமிழ் இலக்கணம் வந்து ஒரு டுவெண்ட்டி கொஷின்ஸ் வந்து டெஸ்ட்டு வைக்கலான்ட்டு பார்த்தேன். ஸோ இதுதான் ஃபஸ்ட்டு லைவு என்னோடது. ஸோ வாங்க கொஷின்ஸ் பார்க்கலாம். நிறையா சேனலில் வந்து ஆன்சர் சொல்கிறேன்னு ஒரு ஆன்சருக்கே ஒரு பத்து நிமிஷம் ஆன்சர் சொல்லுவாங்க. ஸோ அதெல்லாம் டைம் வேஸ்ட்டு தான். இது வந்து குயிக்காக முடிச்சிடணும். டெய்லிக்கு டுவெண்ட்டி டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இது தமிழ் இலக்கணமில் பார்த்துடலாம். இதில் வந்து டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸ் இருக்குது இலக்கணமில். ஸோ நீங்கள் வேணால் சொல்லுங்கள், டெய்லிக்கு இல்லை ஃபிஃப்டி கொஷின்ஸ் கூட பார்க்கலான்னா நம்ம பார்க்கலாம். ஓகேவா? இன்றைக்கி வந்து டுவெண்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பொறுத்துகளை வந்து பார்த்திங்கன்னா உ அம்பு, ஏ ஒழுக்கம், கு இறைச்சி, கை பூமி. இதில் வந்து எந்த ஆப்ஷன் வரும் அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஊனா நமக்கு தெரியும் இறைச்சி. அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஆப்ஷன் ஒன்றுக்கு த்ரீ எங்கே இருக்குன்னு பாருங்கள், ரெண்டு ஆப்ஷன் இருக்கா. நெக்ஸ்ட்டு ஏனா அம்புன்னு தெரியும், அதுவும் இருக்குது. நெக்ஸ்ட்டு கு, நெ நெக்ஸ்ட்டு என்ன இருக்குது? கை வந்து ஒழுக்கம். கூனா குனிஞ்சி பாரு பூமின்னு ஒரு ஷார்ட்கட்லாம் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். ஸோ அப்போ கூனா பூமி, அப்போ ஆன்சர் என்னென்னா பி தான். நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின், தவறான இணையை காண்க. இதில் எது தவறு? சே உயர்வு, சோ மதில், நே நேசம் அன்புன்னு பார்த்துருக்கோம், நை வறுமை. இதில் எது த தவறுன்னு பார்த்தீங்கன்னா சே உயர்வு தான் கரெக்டு தான். சோ மதில், நே அன்பு, நை வறுமை. நை வறுமை தான் தப்பு, ஆப்ஷன் டி. நெக்ஸ்ட்டு பே. பே என்னும் ஓரெழுத்து ஒரு மொழிக்கான பொருள். பேக்கு என்ன பொருள் வரும்னு பாருங்கள். அன்பு, அக அகலம், மேகம், புல். பேக்கு என்ன பொருள் வரும்னு பாருங்கள். பேனா என்னது? மேகம். நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து கொஷின் என்ன? தவறான இணையை காண்க. மீனா மேலே, மே அன்பு, வை புல், தூணா ஒன்று. இப்போ இதில் எது தவறுன்னு தவறுன்ட்டுன்றது கண்டுபிடிக்கணும். சரியில்லை, எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். மே அன்பு தான் வந்து தவறு. நெக்ஸ்ட்டு மிக்க இச்சொல்லின் வேறு சொல் காண்க. மிக்கையோட வேறு சொல் என்னன்னு பார்க்கணும். மிக்கையோட வேறு சொல் என்னது? மிகு. நட்டு, நட்டோட வேறு சொல் என்னது? நாடு, நட, நடு, நாட்டுன்னு இருக்குது. நட்டோட வேறு சொல் என்னது? நடு.
படைத்தோன் வேறு சொல். படைத்தோனோட வேறு சொல் என்னது? படையன், படையும், படையா, படை. படைத்தே படைத்தோன் படைத்தோனோட வேறு சொல் என்னது? படை. நெக்ஸ்ட்டு நிறுத்தாதீர். நிறுத்தாதீரோட வேறு சொல் நிறு, நின்ற, நிறுத்து, நின்றுன்னு இருக்குது. நிறுத்து, இதுதான் நிறுத்தாதீர்னா அதோட வேறு சொல் நிறுத்து. வேறு சொல் எப்படி இருக்கும்? எல்லாமே வந்து கட்டளையோட தான் வரும். போ போ என்னும் வேறு சொல்லின் தொழில் பெயர் கேட்குறாங்க. அப்போ போ, போக்கிய, போனவன், போவான், போக்கு. அதோட தொழில் பெயர் போக்கு. அப்போ என்ன ஆன்சர்னா போக்கு. நெக்ஸ்ட்டு துற. துற என்னும் வேறு சொல் விளையா வினையாளனும் பெயர். வினையாளனும் பெயர்ன்றது என்னன்னு கேட்டிருக்காங்க. துறைந்தார், துறந்து, துறவன், துறந்த. வினையாளனும் பெயர்னா வேறு சொல் வந்து துற துறந்தவன். துறந்தவனன்னு நம்ம பிரிப்போம். துறந்தவன். துறக்கு என்னது? வேர் சொல்லின் வினையாளனையும் பெயர் கேட்டிருக்காங்க. அதனால துறந்தவன். நட. நட என்னும் வேறு சொல்லின் வினையெச்சம். நட என்ற வேறு சொல்லின் வினையெச்சம் கேட்டிருக்காங்க. வினையெச்சம்னா அப்போ வந்து நடந்து. நெக்ஸ்ட்டு அகர வரிசைப்படி சொற்கள் சீர் செய்க. இது எதில் அகர வரிசை? வா வராது. நெக்ஸ்ட்டு வாக்கு யா இருக்குது, மா இருக்குது, ப ப இருக்குது. அப்போ ஃபஸ்ட்டு இதுலேருந்து எழுத்து வரும், பா தான் வரும். அப்போ டி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு தேர்ட்டீன்த் கொஷின், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக. உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது பிறப்பினால். பிறப்பினால் உயர்வு தாழ்வுகள் பாராட்டக்கூடாது. பாராட்டக்கூடாது இது வந்து சென்டென்ஸாகவே இல்லை. தாழ்வு உயர்வு பிறப்பினால் பாரா, இதுவும் சென்டென்ஸாக இல்லை. உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது பிறப்பினால், பிறப்பினால் உயர்வு தாழ்வு பாராட்டக்கூடாது. அப்போ பி தான் வந்து கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு அழுகை. அழுகை பெயர் சொல்லின் வகை அறிக. அழுகையோட பெ பெயர் சொல் என்னன்னு பார்த்தீங்கன்னா தொழில் பெயர். நெக்ஸ்ட்டு நீள் புகழ். நீள் புகழ் இலக்கண குறிப்பு. நீள் புகழோட இலக்கண குறிப்பு என்னது? வினைத்தொகை, வினைமுற்று, வேறு சொல், வேற்றுமை தொடர், வினைச்சொல். நீள் புகு நீள் புகழ் இதோட ஆன்சர் என்னென்னா வினைத்தொகை. நெக்ஸ்ட்டு வண்டர். வண்டரோட இலக்கண குறிப்பு வந்து என்னன்னு? இலக்கண போலி, முதற்போலி, கடைப்போலி, தொழில் பெயர். வண்டருக்கு இலக்கண குறிப்பு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா கடைப்போலி. நெக்ஸ்ட்டு வந்து அகர வரிசை அமைந்துள்ளதை கண்டறிகன்னு கொடுத்துருக்காங்க. அகர வரிசையில் இது என்னென்ன வரும்? மா, இதுவும் மாலை வந்திருக்கு. அப்போ இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று தான். மாக்கு அடுத்தது மூ வந்திருக்கு. இங்கே மா மீ, அப்போ இது பி தான் ஆன்சர். நெக்ஸ்ட்டு மரம் பெயர் சொல்லின் வகை. மரத்தோட பெயர் சொல்லினது பொருட்பெயர்.
பெருமணல் பெருமணல் சொல் இலக்கண குறிப்புன்னு கேட்டிருக்காங்க. பெருமணலோட இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா பெருமணல் இது வினைமுற்று முற்றே இல்லை இங்கே, அதனால் அது கண்டிப்பாக வராது. தொழில் பெயரும் வராது. நெக்ஸ்ட்டு பண்பு தொகை, வினைத்தொகை. பெருமணல்ன்றது என்னது? பண்பு தொகையில் தான் வரும். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக. கன்னியாகுமரி இந்தியாவின் தென்முனையில் அமைந்துள்ளது. தென்முனை தென்முனையில் அமைந்துள்ளது எது? கன்னியாகுமரி எங்கு அமைந்துள்ளது? கன்னியாகுமரி அமைந்துள்ள திசை எது? இந்தியாவின் எம்முனையில் கம் கன்னியாகுமரி உள்ளது? இதுக்கு என்ன வந்து நமக்கு கொஷின் வந்து வரும்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி எங்கு அமைந்துள்ளது, அதுதான் ஆன்சர். சரி, ஓகே, நம்ம வந்து நெக்ஸ்ட் டே வந்து மீதி இருக்கிற டுவெண்ட்டி வேணுமா இல்லை வந்து உங்களுக்கு ஃபிஃப்டி கொஷின்ஸ் வேணுமான்றது கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.